பேர் கார்த்திகா நான் எருக்கூர்ல இருந்து வரேன் இந்து மதத்தார்கள் கிருஷ்ணர் அவங்க மாமா ஹம்சரை கொண்டதுனால தீபாவளி கொண்டாடுறாங்க கிறிஸ்டின் மதத்தார்கள் இயேசு பிறந்ததை கிறிஸ்து கிறிஸ்துமஸ் கொண்டாடுறாங்க ஆனா முஸ்லிம் மதத்தார்கள் ரம்ஜான் பக்ரீத் மொகரம் கொண்டாட காரணம் என்ன ஒவ்வொரு மதத்தினுடைய பண்டிகையை பத்தி கேக்குறாங்க இஸ்லாத்துக்கு வந்துங்க ரெண்டு பண்டிகை தான் இருக்கு முகர்றம்னு ஒரு பண்டிகை இல்லை ஆனா கொண்டாடுறாங்க அதனாலும் கேட்கிறாங்க எங்கள் மார்க்கத்தை பொறுத்தவரை நோன்பு பெருநாள் ரம்ஜான் ஒன்று இருக்குது அது எதனால் கொண்டாடுகிறோம் என்று சொன்னால் ஒரு மாத காலம் நாங்கள் விரதம் இருக்கிறோம் விரதம் என்று சொன்னால் சாப்பிடக்கூடாது அசைவம் அசைவஞ்சா அந்த மாதிரி விரதம் இல்லை எதுவுமே சாப்பிடாத எந்த ஒரு பொருளும் சாப்பிடாமல் பச்சை தண்ணீர் கூட குடிக்காமல் மனைவியோட கணவன் மனைவி சந்தோஷமாக கூட இருக்க மாட்டாங்க அந்த நேரங்களில் பகல்ல பதிமூணு பதினாலு பதினஞ்சு மணி நேரங்கள் தினசரி என்ன செய்யறோம் அப்படி பட்டினியா இருக்கிறோம் எதுக்காக இருக்கிறோம் என்று கேட்டால் இறைவன் கட்டளைட்டான் என்பதற்காக நம்ம அந்த அந்த பயிற்சியை பெறோம் அது ஒரு மாதம் முடிந்த பிறகு முத முதல்ல பகலில் சாப்பிட போறோம் ஒரு மாதம் பூரா பகலில் சாப்பிடாம இருந்து ஒரு மாதம் பூரா காலையில சாப்பிடாம இருந்து ஒரு மாதம் அந்த கண்ட்ரோல் இறைவனுடைய கட்டுப்பாடு விளக்கப்படுது இல்லையா விளக்கப்பட்ட உடனே அடுத்த ரம்ஜான்கள் பண்டிகை வருது அப்போ ஒரு மாச காலம் நம்ம காலையில சாப்பிடல இப்ப கடவுள் நமக்கு சாப்பிட அனுமதிச்சிருக்கிறாரு ஒரு மாச காலம் பகலில் நம்ம சாப்பிடல கடவுள் இப்ப அனுமதிச்சிருக்கிறாரு என்கிற ஒரு மகிழ்ச்சியை வெளிப்படுத்துவதற்காக ரம்ஜான் பிறனாள் ரம்ஜான் பிறனாள் என்பது இந்த ஒரு மாத காலம் இறைவன் கட்டுப்படுத்திய காரணத்தினால் நாங்கள் பகலில் சாப்பிடவில்லை இப்ப இறைவன் அனுமதித்திருக்கிற காரணத்தினால் அதை நாங்கள் சாப்பிடுகிறோம் என்பதுதான் ரம்ஜானுடைய நோக்கம் நோன்பினால் ஒரு பயிற்சி அடைந்து விட்டு அந்த கட்டுப்பாடுகள் விலக்கிக் கொள்ளப்படும் நமக்கு ஒரு சந்தோஷம் வரும் இறைவனுக்காக நம்ம கட்டுப்பட்டு இருந்தோம் இறைவன் அந்த கட்டுப்பாடு விலைக்கு அந்த ஃப்ரீடத்தை கொண்டாடுவத விதமாக ரம்ஜான் கொண்டாடுகிறோம் இது நோக்கம் அடுத்து வந்து பக்ரீத் பெருநாள் ஹஜ்ஜுக்கு போறாங்கல்ல அந்த நேரத்தில் கொண்டாடுற பண்டிகை வந்து ஹஜ் பெருநாள் இதனுடைய நோக்கம் என்னவென்று சொன்னால் உலகத்தில் ஒவ்வொரு மனுஷனுடைய ஒரு உள்ளத்திலையும் அதாவது கடவுளை நம்புறவங்க சொல்றேன் கடவுளை நம்பாதவங்களை விட்டுருங்க கடவுளை நம்பக்கூடியவங்க உள்ளத்துல கடவுளுக்காக நம்ம ஏதாவது பழி கொடுக்கணும் கடவுளுக்காக அர்ப்பணிக்கணுங்கிற ஒரு எண்ணம் இருக்குது அந்த எண்ணம் முத்தி போய் சில நேரங்கள் என்ன ஆகிரும்னா கடவுளுக்காக மனுஷனே பலியிட்டுருவாங்க கடவுளுக்காக வேண்டி பிள்ளைய பழியிடுவாங்க கடவுளுக்காக வேண்டி இப்போ சின்ன ப பெண் குழந்தைகளை கடை பழியிடுவாங்க அடுத்த உள்ளையை கடத்திட்டு வந்து பழியிட்டுருவாங்க புதையல் கிடைக்குதுங்களுக்காக வேண்டி எவனே கொண்டாந்து குழந்தைகளை பழியிட்டு விடுவார்கள் இப்போ கூட நீங்கள் பார்த்தீங்க கிரானைட்டு உள்ளது சகாயம் சோதனை பண்ணுறாருல்ல அந்த கிரானைட்டு மோசடி வந்து பறக்கத்தால் நல்லா நடக்கணும் என்பதற்காக வேண்டி அங்கே பழி கொடுத்துருக்குறாங்க நரபலி மனுஷனை பழி கொடுத்துருக்குறாங்க பழி கொடுத்தால் இந்த தொழில் நல்லா நடக்கும் எலும்பு கூடுகள்லாம் தோண்டி எடுக்கிறாங்க அப்போ மனுஷனை கடவுளுக்கு பழியிடணுங்கிற லெவலுக்கு மனிதன் சென்று விடுகிறான் சில நேரங்களில் சில மனிதர்கள் எல்லாரும் தேவையில்லை சில மனிதர்கள் கடவுளுக்காக நம்ம ஏதாவது செய்யணும் என்று சொல்லும்பொழுது ஒரு மனுஷனையே பழி கொடு ஓம்பிள்ளையை கொடுக்கறது இல்லாமல் அடுத்த பிள்ளையெல்லாம் கொண்டு கொடுத்துறாங்க இது இருக்குது இது ஆதி காலத்தில் பொழுது இப்ராஹிம் என்கிற ஒரு ஒரு தீர்க்கதரிசி ஐயாயிரம் வருஷத்துக்கு முந்தினவர் நபிகள் நாயகத்துடைய அவங்களுக்கு தான் பழாயிரம் வருஷத்துக்கு முந்தின ஒருத்தர் அவருடைய வழி தோன்றலாகத்தான் இந்த முகமது நபியை வர்றாங்க இந்த காபாங்கிற கட்டடத்தை கட்டினவர் அவர் தான் இப்ராஹிம் அந்த இப்ராஹிம் என்கிற அந்த தீர்க்கதரிசி என்ன செய்யறாருன்னு கேட்டால் அவருடைய மகனை அறுத்து பழியிடுற மாதிரி இறைவன் வந்து ஒரு காட்சியை ஏற்படுத்துறான் மகனை அறுத்து பழியிட போகும்பொழுது திடீர்னு கூப்பிட்டு நிறுத்து இந்த ஆட்டை பழியிடு என்று ஒரு ஆட்டை இதன் மூலமாக கடவுளுக்கு நீ பழியிட நினைத்தால் மனிதன் அல்லாதிகளை தான் மனுஷனை பழியிடக்கூடாது உன் மகனை பழியிட பணியில தப்பு நீ ஆட்டை பழியிடு என்று சொல்லி இந்த நரபலியை கடவுளுக்கு மனுஷனை பழி கொடுத்தல் என்கிற அந்த கெட்ட கொள்கையை உலகத்திலிருந்து அழிப்பதற்காக வேண்டி இந்த ஆட்டை பழி கொடுத்து நீ அதை நிறைவேற்றிக்கொள் என்று அவர் செஞ்சார் அதை நினைவுபடுத்தும் விதமாக வைக்கிறோம் நீ கடவுளுக்கு பழியிடற மனுஷனை காப்பாற்றுவதற்காக பழியிடணுங்கிற என்ன உனக்கு வறுமையானால் அதிகபட்சமா ஆடு மாடு அதை பழியிடணும் தவிர உன்னை போன்ற சக மனிதனை கொன்று விடாதே நரபலியை கொடுத்து விடக்கூடாது என்று தடுப்பதற்காக வேண்டி எங்களுடைய இறைவன் அதுக்கு வடிகால் ஒரு முறையான ஒரு வடிகால் இல்லாட்டி தப்பான வழி போயிடுவாங்க கல்யாணம்ன்ற ஒரு வடிகால் இல்லாட்டி விச்சாரத்துக்கு ஒரு மனுஷன் போயிடுறான் அதே மாதிரி இந்த பழியிடுதலுக்கு ஒரு முறையை சுழல் என்று சொன்னால் என்ன நடக்கும் மனுஷனை பழியிடுவான் நீங்கள் வரலாறு எடுத்து ஆயிரத்தி நானூறு ஆண்டு வரலாறு எடுத்து பார்த்தீங்கன்னா முஸ்லீம்கள் நீங்கள் நரபலி கொடுத்து பார்த்தே இருக்க மாட்டீங்க கடவுளுக்கு ஆக சாமிக்காக சாமிக்கு ஆக வேண்டி தர்காவில் போய் அல்லது பள்ளியாசரில் போய் எந்த ஒரு முஸ்லீமும் ஒரு முஸ்லீம் மகனையோ மகளையோ அறுத்து பழியிடுறதை பார்க்க மாட்டீங்க ஏன் அது தவறு ம மனு கடவுளுக்கு மனுஷனை பழியிடக்கூடாது இந்த மெசேஜ் அழுத்தமாக இப்ராஹிம்ங்கிற தூதர் வழியாக சொல்லப்பட்டு அதை நபிகள் நாயகமும் எங்களுக்கு வலியுறுத்துற காரணத்தினால் அந்த தியாகத்தை மெச்சி போற்றி நாங்கள் என்ன செய்கிறோம் நரபலியை விட்டு மனித குலத்தை இறைவன் காப்பாற்றி இருக்கிறான் அதுக்கு ஒரு நன்றி கடனாக அந்த நாங்கள் பழியிடுகிறோம் பழியிடுவதோட அதை வந்து வேற மாதிரி அதை வீணாக்கி கூடாது என்பதற்காக வேண்டி நீ பழியிட்டு அந்த இறைச்சிகளை சொந்த பந்தங்களுக்கு ஏழை மக்களுக்கு வாரி வாரி கொடு இந்த ரத்தம் எனக்கு சேராது ஒரு வசனமே பழியிற்கு நீங்கள் அறுக்கிற மாமிசம் கடவுளுக்கு போய் சேராது ரத்தம் கடவுளுக்கு போய் சேராது இறைவனை பற்றி அஞ்சு கிரீர்களே அந்த அச்சம் தான் கடவுளுக்கு தேவை என்று சொல்லி இந்த இறைச்சிக்கு கடவுள் சொந்தம் கொண்டாடல அர்த்தட்டியா நரபலியிலிருந்து இறைவனை காப்பாற்றின என்பதற்காக வேண்டி அல்லாஹ்வுக்காக இந்த ஆட்டை அறுத்தியா முடிஞ்ச வேலை ஏழைக்கு கொடு ஏழைகளுக்கு அந்த இறைச்சி சாமசா கொடுத்து எல்லாரும் சந்தோஷமா பெருநாளை கொண்டாடுங்க அதுதான் அந்த ஹஜ்ஜி பெருநாள் என்பது நோக்கம் இது ஹஜ்ஜி பெருநாள் பக்ரீத்துமாங்க இன்னொன்னு இந்த முகர்றம்ங்கிறாங்கல்ல அந்த முகர்றம் என்னன்னு கேட்டா நபிகள் நாயகத்தினுடைய பேரப்புள்ள நபிகள் நாயகத்துடைய மகளுடைய மகன் ஹுசைன் அப்படின்னு ஒருத்தர் அவர் என்ன செய்யறாருன்னா அவர் காலத்தில் இருந்த ஆட்சியாளர்களை எதிர்த்து போரிடுறாரு ஆட்சியாளராக கொல்லப்பட்டார் அவர் ஆட்சிக்கு எதிராக புரட்சி பண்றார் நபிகள் நாயகனுடைய பேரன் அன்றைக்கு இருந்த ஆட்சிக்கு எதிராக ஒரு புரட்சி பண்ணும் பொழுது மக்கள் அவருக்கு சப்போர்ட்டாக இல்லை ஒரு அறுபது எழுபது பேர் தான் அவரோட போனாங்க ஒட்டு மொத்த மக்கள் அரசாங்கத்தின் பக்கம் இருந்துச்சு நபிகள் நாயத்துடைய பேரங்கிறதுக்காக உரிமை எடுத்துக்கிட்டு போராட்டத்துக்கு அழைச்சாலும் மக்கள் யாரும் போகலை அந்த போர்க்களத்தில் அவர் கொல்லப்பட்டார் யாரு ஹுசைன் என்பவர் கொல்லப்பட்டார் அவர் கொல்லப்பட்டதை கொண்டாடுகிறோங்கிற பேரில் இவங்க இந்த ஈ சியாங்கிற ஒரு பிரிவு முஸ்லீம்களில் ஷியான்னு சொல்கிறாங்க இல்லையா அந்த பிரிவு என்ன செய்யறாங்கன்னு கேட்டால் அவரை கொண்டுட்டாங்க அப்படின்னு நெஞ்சில் அடிச்சுக்கிட்டு சோகத்தை காட்டுறாங்களாம் சோகங்கிற மூணு நாளைக்கு மேலே இஸ்லாத்தில் கிடையாது எந்த ஒரு சோகமாக இருந்தாலும் எங்கள் தகப்பனார் சேர்த்தாலும் மூணு நாள் தான் நாலாவது நாள் நார்மலுக்கு நான் வந்துடணும் அதுக்கு மேலே சோகமாக இருந்தால் எங்கள் மார்க்கத்தில் பாவம் மூணு நாளைக்கு தான் ஒரு கடை வச்சிருக்கிறானா அவங்க வீட்டில் யாராவது இறந்துட்டாங்கன்னா நாலாவது நாள் கடையை திறந்துடணும் வேலைக்கு போயிடணும் நார்மல் வாழ்க்கையை திரும்பிடணும் இப்படி சொன்ன ஒரு மார்க்கத்துல ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முந்தி யாரையோ கொண்டுட்டாங்கிறதுக்காக வேண்டி இப்போ நெஞ்சில் அடிக்கிறாங்க கத்தியால் கீரிக்கிறாங்க ரத்தம் வணிஞ்சு ரோட்ல நடமாடுறாங்க இது சின்ன ஒரு சின்ன கூட்டம் போராசியாங்கிற ஒரு சின்ன கூட்டம் இதை செய்கிறது அது முகர்றம் அந்த முகர்றம்ங்கிற மாதத்துல முகர்றம்ங்கிறது அரபி மாதம் சித்திரை வைகாசின் தமிழ்ல இருக்கிற மாதிரி அரபியில் உள்ள ஒரு மாதத்துக்கு பேர் முகர்ரம்ங்கிற முதல் மாதம் இஸ்லாமிய மாதத்துல அந்த மாசத்துல என்ன செய்யறாங்க பத்தாவது நாள் வந்த உடனே இது ஒரு பண்டிகையா கொண்டாடுறாங்க பண்டிகைன்னா ஒரு சோகத்தை வேணா பண்டிகை கொண்டாடுவான முதல்ல இன்னும் சொல்ல போனா இஸ்லாம் என்பது எங்களை பொறுத்த வரைக்கும் நபிகள் நாயகத்தோட முடிஞ்சு போச்சு நபிகள் நாயகம் காலத்துக்கு பிந்தி வர்ற இஸ்லாம் ஆகாது இது அவருடைய பேரப்புள்ள கொல்லப்பட்டது நபிக்கு சம்பந்தம் இருக்கா அவர் பேரப்புள்ள அறுபது வருஷம் பேர் கொல்லப்படுறாரு அதுக்கு இஸ்லாம் சம்பந்தம் கிடையாது இஸ்ல நபிகள் நாயகத்துக்கு பிறகு உலகத்துல என்ன நடந்தாலும் சரி அதுக்கு இஸ்லாமிய கலர் பூச முடியாது அதனால ஹுசைன் என்பவர் கொல்லப்பட்டது நபிகள் நாயத்துக்கு பிந்தி அது ஒரு போரில் கொல்லப்படுறாரு புரட்சி பண்ணும்போது கொல்லப்பட்டிருக்கிறாரு அதுக்கு போய் இஸ்லாமிய கலார பூசி அதுக்கு ரத்தம் ஏன்னாட்டா அந்த சியாக்கள் என்பவருடைய கொள்கை என்னன்னு கேட்டால் நபிகள் நாயகத்துடைய குடும்பம் தான் ஆளை பிறந்தவர்கள் அவங்க ஆட்சி பண்ணணும் அப்படின்ற கொள்கையில் உள்ளவங்க அவங்க அது இஸ்லாமிய அது ஒழிக்க தான் நபிகள் நாயகம் வந்தாங்க என் குடும்பம் ஆளுன்னு அவங்க சொல்லவே இல்லை ஆனால் இவங்க அந்த தப்பான கொள்கை இருக்கிறதுனால நபிகள் நாயகத்துடைய குடும்பத்தை மதிக்கிறோம் என்று நினைத்துக்கொண்டு இப்படியான ஒரு காரியத்தை செய்கிறார்கள் நபிகள் நாயகம் சொன்னார்கள் யார் வந்து சோகம் ஏற்படும் பொழுது சட்டையை கிழித்து கொள்கிறானோ அறியாமை கால வார்த்தைகளை சொல்லி புலம்புகிறானோ கன்னத்தில் அடித்துக் கொள்கிறானோ அவன் நம்மை சேர்ந்தவன் இல்லை நபிகள் நாயகன் சொல்லிட்டாங்க இந்த மாதிரி செய்கிறவன் நம்மை சேர்ந்தவன் இல்லை அது இஸ்லாமிய பண்டிகை கிடையாது முஸ்லிம்களில் ஒரு பிரிவினர் அறியாமையின் காரணமாக கொண்டாடுகிற தவறான பண்டிகை முகரம் என்று